இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முத்ரா சூன்ய முத்ரா. இந்த முத்ரா ஆகாய தத்துவத்தை சமன்படுத்தும். அதாவது நம்ம உடம்புல இருக்கிற ஸ்பேஸ் எலமெண்ட்டை சரி செய்யும். இந்த முத்ரா 30 to 45 minutes daily பண்ணலாம். இந்த முத்ரா நம்மளோட நடுவிரலை மடிச்சுக்கிட்டு கட்டை விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துக்கிட்டு ரெண்டு கையிலையும் பண்ணணும். மீதி இருக்கிற 3 விரலும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. காது தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும். காது வலி, காது அடைப்பு, இல்லை காதில் இரைச்சல் அந்த மாதிரி வருதுன்னா சரியாயிடும். நமக்கு வேர்டிகோ ப்ராப்ளம்ஸ், தலை சுற்றல் இருக்குன்னா அது கண்டிப்பாக இந்த முத்ரா பண்ணும்போது சரியாயிடும். உடலில் நமக்கு மரத்து போகிற பிரச்சனை இருக்குது, கையிலேயோ இல்லை கால்லேயோ அப்படி இருக்குன்னா இந்த முத்ரா பண்ணும்போது அந்த நம்னஸோட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வரும். முக்கியமாக இந்த முத்ரா பண்ணும்போது நம்மளோட இதய தசைகள் வலுப்படும், நம்மளோட ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். இதை டெய்லி நம்ம 30 மினிட்ஸ்லேருந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் வஜ்ராசனா, சுகாசனா இல்லை பத்மாசனால ப்ராக்டிஸ் பண்ணலாம். Thank you.